ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Lalith Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சித்தர்கள் சொன்ன சனி விரதம் இருக்கும் முறைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவானின் அருளை பெறுவதற்கு காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பது, எள் எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபடுவது, இந்த பரிகாரம்லாம் நார்மலாக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது. ஆனால் முறையாக விரதம் இருந்து சனியை வழிபட்டால் சனியின் அருள் மட்டுமின்றி பெருமாள் மற்றும் மகாலட்சுமியின் அருளையும் பரிபூரணமாக பெற முடியும் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அது எப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சனி பகவான் என்றாலே அனைவருக்கும் ஒரு விதமான பயம் உண்டு. சனி பகவான் தீய பலன்களையும் துன்பங்களையும் மட்டுமே தருவார் என்ற கருத்தும் நிலவுகிறது. ஆனால் ஒருவரின் பாவ புண்ணிய பலன்களின் அடிப்படையில் அவர்களுக்கு பல விதமான துன்பங்களை அனுபவங்களாக கொடுத்து அதன் மூலம் வாழ்க்கை பற்றிய புரிதலையும் பிறவியின் நோக்கத்தையும் புரிய வைத்து நன்மைகளை வழங்கக்கூடியவர் சனி. சனி பகவான் என்பது பலருக்கும் தெரியவில்லை. சனியைப் போல் கொடுப்பவரும் இல்லை, சனியைப் போல கெடுப்பவரும் இல்லை என்பார்கள். எந்த அளவிற்கு சோதனை கஷ்டங்களை கொடுப்பாரோ அதே அளவிற்கு நல்ல பலன்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய நன்மை உடையவர் சனி பகவான் ஆவார். இத்தகைய சனி பகவானின் அருளை பெறுவதற்கும் அவரது தீய பலன்களிலிருந்து தப்பித்து நல்ல பலன்களை மட்டுமே அனுபவிப்பதற்கும் எப்படி விரதம் இருக்க வேண்டும் என சித்தர்கள் நமக்கு வழிகாட்டியுள்ளனர். சனி பகவானின் அருளை பெறுவதற்கு சனிக்கிழமைகளில் விரதம் கடைபிடிக்க வேண்டும். சனி பகவானை ஆட்சி செய்பவர் பெருமாள். சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதால் சனியின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியும். அதோடு சனி பகவான் ஆயுள் காரகன் என்பதால் ஆயுள் பலம் ஆரோக்கியம் பெறுவதற்கும் செல்வ வளம் பெறுவதற்கும் நினைத்த காரியம் நிறைவேறுவதற்கும் சனி பகவானின் அருள் மிகவும் அவசியமாகும். விரதம் இருக்க நினைப்பவர்கள் காலை எழுந்து குளித்துவிட்டு பூஜை செய்து விரதத்தை துவங்க வேண்டும். காலை மற்றும் பகல் பொழுது உணவுகளை தவிர்த்து பால், பழம், தண்ணீர் மட்டும் சாப்பிட்டு விரதம் மேற்கொள்ள வேண்டும். பெருமாளுக்கு பழம், துளசி போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும். மாலையில் சனி பகவானுக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு இரவு வேளை மட்டும் எளிமையான உணவை உட்கொண்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். சனிக்கிழமைகளில் அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். சனிக்கிழமையில் கருப்பு வஸ்திரம் சாத்தி கருப்பு எள் கலந்த சாதம் படைத்து வழிபட வேண்டும்.
சனிக்கிழமை விரதம் இருக்க நினைப்பவர்கள் வளர்பிறையில் வரும் சனிக்கிழமைகளில் விரதத்தை துவக்க வேண்டும். சனிக்கிழமையில் விரதத்தை தொடர்ந்து 11 வாரங்கள் முதல் 51 வாரங்கள் வரையிலாவது கடைபிடிக்க வேண்டும். மற்ற மாதங்களில் இருந்து சனிக்கிழமை விரதங்களை விட புரட்டாசி மாத சனிக்கிழமை, சனி பிரதோஷம் ஆகிய நாட்களில் விரதம் இருந்து சனி பகவானை வழிபட்டால் பல மடங்கு அதிகமான நற்பலன்கள் கிடைக்கும். வளர்பிறைகளில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் யோகங்கள் தேடி வரும், திருமண தடை நீங்கும். சனி பகவானுக்குரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள், பெருமாளுக்குரிய மந்திரங்களையும் சொல்லி வழிபடும் சிறப்பான பலனை தரும். வறுமையில் இருப்பவர்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் ஆடைகளை வாங்கி அன்பளிப்பாக கொடுக்கலாம் அல்லது தானமாக கொடுக்கலாம். இதுவே சித்தர்கள் நமக்கு சொன்ன விரத முறையாகும்.